உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஏறாவூர் பற்று பிரதேசத்துக்கு நிற்கிறோம். ஏறாவூர் பற்று பிரதேசம் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முதல்ல வந்து இப்போ நம்ம சமையலுக்கு புதுசாக வர சகோதரங்கள் உறவுகள் மறக்காமல் பழமையாக சொல்கிறது தான் சிறப்பாக செய்திருங்க. வருகிற காலங்களில் வந்து சமூகத்துக்கு ஏற்ற வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம்.
அக்கா கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
வணக்கம்.
அக்காட பேர் என்ன?
ராஜினி.
அக்கா கூட வருங்க.
அவர் விட்டுட்டு போயிட்டார். அவர் வேறு கல்யாணம் கட்ட போகிறேன்னு சொல்லி ஒரு வருஷம் அப்படி விட்டுட்டு போயிட்டாங்க.
எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம் இருக்கும். இப்போ
ஒரு வருஷம் இருக்குமோ?
பொடியனுக்கு 1.5 வயசு காலேஜ் பொடியனுக்கு.
என்ன பேர் அவர்? கடைசி பிள்ளைங்க பேர் என்ன?
கஸ்வித்.
1.5 வயசா? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
3.
அப்போ ஒரு ஆள் இவங்க 2 பேருமோ?
ம்.
இவர் பள்ளிக்கூடம் போகிறாங்களா?
ஓ, 2 பேரும் போகிறாங்க.
எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
வேறு 3ஆம் ஆண்டா குலாசிப் 5ஆம் ஆண்டு.
இந்த மாதிரி scholarship. அப்போ படிப்பிக்கணும். அண்டண்டு வாழ்க்கை செலவில் என்ன செய்கிற நீங்கள்? அப்போ அவர் மில்ல உதவி திட்டம் எதுவும் தர்றாங்க கியூஆர்கள் மற்றும் அவர் இந்த கோர்ஸில் பாடப்படுத்தி.
கியூஆர் தந்தவங்க இப்போ வெட்டிட்டாங்க. 5000 வந்தது இப்போ வெட்டிட்டாங்க. அது தெரியாது என்னென்று வெட்டிட்டாங்க.
நீங்கள் இப்போ ஜிசிட்ட போய் கேட்கலையா என்ன விளக்கத்தை?
ஜிஎஸ்டி கேட்டு எடுத்தது 5000 2500 ரூபா இம்பளமையா எல்லாருக்கும் வெட்டிட்டாங்களான்னு சொன்னாங்க.
அப்போ இப்போ கொடுத்ததில் அந்த இதெல்லாம் கொடுக்குதான் அரிசி இதெல்லாம் கொடுத்தவங்க அதெல்லாம் எடுத்தனீங்களா?
நான் எடுத்தேன்.
அப்போ நீங்கள் அவருக்கு அந்த போலீஸில் கொண்டு கொடுத்து அவருக்கு அந்த கோர்ஸால் அந்த காசு கொடுப்பாங்க மாதம் மாதம்.
வழக்கு இன்னும் வைக்கலை, என்ட்ரி போட்டிருக்கேன் 2. இனி தான் வழக்கு வைக்கணும்.
அவர் இங்கே இருக்கிறாரா இல்லாட்டி
இங்கே இல்லை, எங்கே இருக்காருன்னு தெரியாது.
இப்போ இங்கெல்லாம் வந்த மாதிரி பிள்ளைகளோட கதைச்ச மாதிரி இந்த வருஷத்துக்கு கூட வரலையா?
இல்லை, வரல.
அப்போ நீங்கள் இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிற நீங்கள்?
எனக்கு சரியான கடன் சொல்கிறதுக்கு என்ன கடனண்டா இல்லைண்ட கடன் வளவு நான் விற்க போகிறேன்.
வேலை தானே.
இந்த வளவு துண்டை போய் விற்கத்தான் கேட்டிருக்குது.
அளவு
இப்போ அது அப்பாடா சந்திரிக்கா உறுதினால எனக்கு லெட்டர் வரல. எனக்கு மாற்றி தந்த கூட தான் விற்பேன். சரியான கடன் அவ்வளோ 10 லட்சத்துக்கிட்ட கடன் இருக்கு.
என்ன காரணம், ஏன் அவ்வளோ கடமை நீங்கள்?
அவர் இங்கே இருக்கக்குள்ளேயே உழைக்கிறல்ல பெருசாக, வீட்டுக்குள்ளேயே படுத்து படுத்து சண்டை பிடிச்சி பிடிச்சிருக்கிற. எங்கேயும் போனால் போகணும் லவ் பண்ணி வைக்கிற கதைக்கிறது பெருசாக உழைச்சி தாரல அவர்.
சாப்பாட்டுக்கும் வழி இல்லை அடி.
சாப்பாட்டுக்கு வாங்குறது தான், லோனுகள் எடுத்தால் லோனுகளும் கட்டுற, ஸ்கூல் செலவு, உடுப்பு செலவு, இப்படி வாங்கி வாங்கி கூட காசு கடன் இருக்கு.
அப்போ அவர் வேலைக்கு போகிறல, இது பண்ணுறல, லோனில் எடுத்தால் கட்டுறலண்டா அப்புறம் நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு என்னத்துக்கு வளர விட்டுறீங்க இந்த 10 லட்சம் ரூபாயை?
வட்டி தானே என்ன வட்டி வந்துச்சு.
நீங்கள் லோன் எவ்வளோ சராசரி எடுத்துருக்கீங்க?
நான் கணக்கு அப்படி எடுக்கல. 1,50,000 1,50,000 அப்படி தான் எடுத்துக்கணும். நிறைய எடுக்கலை. லோனால் இது இல்லை, வட்டிக்கு வாங்கினதான் பிரச்சனை.
வட்டிக்குன்னா வெளியே பண்ணீங்களா?
ஊருக்குள்ளே வாங்கியிருக்கேன்.
வருமானம் இல்லாமல் என்ன பண்ணீங்க, ஏன் பண்ணுனீங்க?
இப்போ கஷ்டத்தால் வாங்கினதான் என்ன செய்கிற வேலை என்ன செஞ்சு கொடுக்க முடியும்.
அவர் பின்னுக்கு நிற்கிறவங்க கூடியும் தானே?
ஓ
கொஞ்சம் தம்பி வா, முன்னுக்கு வாங்க.
இங்கே வாங்க.
தம்பி முன்னுக்கு வாங்க, இல்லை இருங்க. என்ன நடந்த காலில் தம்பி? காலில் இருங்க அம்மாடா, அம்மாடியில் இருங்க இருங்க. இல்லை என்ன நடந்த காலில்?
நெருப்பு சுட்டது.
நெருப்பு சுட்ட. தம்பியோட பேர் என்னப்பா?
ஜனா.
ஜானா. எத்தனை மண்டப்பா படிக்கிறீங்க?
3.
மூணாம் ஆண்டா. தம்பியோட காலில் என்னப்பா நடந்தது?
நெருப்புக்குள்ள விழுந்து.
நெருப்பு. மைக்க கொஞ்சம் புடியப்பா, கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
பிடிங்க.
என்னடாப்பா நெருப்பு சுட்டது?
நெருப்புக்குள்ள விழுந்து
விழுந்து.
விழுந்த நீங்களா?
ஓ.
எதில் விழுந்த நீங்கள்? எங்கே விழுந்த நீங்கள்?
அந்த குப்பை மடுக்குள்ள.
சாரி விளங்கலை.
குப்பம்.
குப்பை மடு.
குப்பை மடையில் விழுந்த நீங்களா? நீங்கள் இப்போ ஆஸ்பத்திரி எவ்வளோ காலமாம்மா, எவ்வளோ காலமாக காய்ச்சி இது பண்ணி ரெண்டு காலை சுட்டு?
இவருக்கு சுட்டு இப்போ 3 வருஷம்.
3 வருஷமா?
ம்.
நீங்கள் இப்போ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அவங்க என்ன சொன்னவங்க?
அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. 10 வயசுக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொன்னவங்க.
ஆ ஆ
எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தால் இன்னும் செய்யாமல் இருக்கோம்.
ஆ ஆ 10 வயசு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லணும் சொன்னாங்களா?
நான் துடையில் அவங்க ஏன்டா அவர் கொஞ்சம் உடம்பெடுத்தோன்னே உடம்பு வந்தோடனே துடையில் சதை வெட்டி போட்டு தானே அவரோட காலுக்கு செய்கிறண்டவங்க கொண்டு போனவங்க.
மைக்கு கொஞ்சம்.
4 வயசில் செய்கிறது கொண்டு போனேன். அவருக்கு அந்த மெலிசா இருந்தவர் அப்போ அந்த வருத்தப்பட்டு அவர் நடந்தது 7 மாதத்துக்கு பிறகு தான் நெருப்பில் விழுந்து. எப்படி என்ன நெருப்பில் விழுந்து அப்பா குப்பமாடு கொஞ்சம் எரிச்சு இவர் நர்சரி போயிட்டு வந்து ஒரு சின்னால் அவர் விழுந்துட்டார். அதுக்குள்ளே இறங்குனேன்னே அவர் விளையாடுறதுக்கு இறங்குனா அது அப்படியே பற்றிட்டு கால் ரெண்டும் தான் பற்றினது. அது அவருக்கு அங்கால பக்கம் கால் மட்டும் ஒட்டிட்டு.
பள்ளிக்கூடம் போகிறவரோ?
ஓ ஸ்கூல் போகிறேன்.
பள்ளிக்கூடம் போகலையா? முறை முறை படம் கிடக்குது. பள்ளி கல்யாணம் ஏன் அது? காலை என்ன சாப்பிட்றீங்க?
நான் சாப்பிட்டேன்.
இல்லைங்களே, காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
டிஎம் டிஎம் இது டிஎம் ஆட்களும் சாப்பிட்டேன்.
டீயும்
ஆட்களும்.
ஆட்டுக்கால் ரஸ்கோ. மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
மதியம் பெரிய சோறு தந்தது.
பெரியம்மா சோறு இருந்தோவா? ஏன் பள்ளிக்கூடம் போகலையா நீங்கள்?
போகிறேன் போகிறேன்.
ஏன் ஏன் போகல பள்ளிக்கூடத்துக்கு?
போகிற கொஞ்சம் பிதட்டினேன் கள்ளத்தனம்
கள்ளத்தனம் போகிற காசு இல்லைண்டு நிற்கிற கிளாஸுக்கெல்லாம் போகிறல்ல கள்ளத்தனங்கள் ஏழான்ற வருத்தம் பண்ற
ஆ அப்படியா? அப்படியா? டீச்சர்கிட்ட போய் சொல்லி கொடுக்கட்டும் ஒரு இப்படியாண்டு. ஆ போய் சொல்லுடா டீச்சர்கிட்ட. என்ன
இல்லைன்னு சொல்ல நான் போவேன்னு சொன்னேன்.
போவேன்.
போவீங்களா? எவ்வளோமாக்கா பள்ளிக்கூடம் எவ்வளோ தூரமோ?
இந்த எடுத்து கணேச வித்தியாலயம்
கணேச வித்யாலயமா பக்கத்தில் என்னக்கா?
பக்கத்தில் தான்.
நடக்கிற கஷ்டம் நடக்கிற நடக்கிறது ஆட்டோவில் ஏற்றிட்டு வசதி இல்லை.
இவருக்கு கொஞ்சம் கால் நோவுற அவருக்கு ஷூ போட்டோன்னே
அதுகள் தான் இந்த கால் நோவு கன தூரத்துக்கு போயெல்லாம் செருப்பு போடலாம் தானே, செருப்பு போடலாம், ஷூ எல்லாம் போடுற கஷ்டம் தானே.
3 ரோட்டு தாண்டி போகணும்.
அதுதான் பெரும்பாலும் அவனுக்கு பிரச்சனை.
அப்போ கூட்டத்தோடு நடந்தாருன்னு சொன்னால் அந்த கால் நோவு பண்ணுறீங்க என்ன?
ஓ கால் காயம் பாரு.
கண்ணேரம் ஷூ போட்டு திரிக்க இல்லாது அவர் கால் சுருண்டு தானே இருக்குது உள்ளுக்குள்ளே.
ஆ,
ஷூ போட்டால் அவருக்கு நோவுற கூட. அது செருப்பும் போட்டு போயிடல ஸ்கூலுக்கு. சில நேரத்தில் தான் நல்லா அவர் போடல.
நேற்று மதியம் என்னப்பா சாப்பிட்டேன்?
நேற்று மதியம் சோறு.
ஆ, நேற்று சோறு தானே சாப்பிட்டீங்க? ம். அது மகளோ? கொஞ்சம் முன்னுக்கு வாங்கப்பா, முன்னுக்கு வாங்க, விடத்தை வாங்க,
மூத்த மகன் பாக்கியிருந்த கையெழுது.
கிட்ட வாங்க, மாமா கிட்ட வாங்க, சேர்த்து கதைக்கணும்.
கிட்ட வாங்க, விடத்தை வாங்க. உங்களோட பேர் என்ன?
திலோத்தி.
திலோத்தி. இருங்க, அம்மாவோட மடியில். அம்மா தானே இது? ஆ, எத்தனை மணி படிக்கிறீங்க?
5.
எந்த ஸ்கூல்?
கணிச்ச வித்தியாலயம்.
கணிச வித்தியாலயமா? நல்லா படிப்பாவா?
அதுவும் கள்ளி தான்.
அவன் பள்ளிக்கூடம் போகலையா?
போர் ஏழாண்டு தான் சொல்கிறது.
படிக்க போகிற
கள்ளத்தனம். வீட்டில் ஸ்கூல் போவா அவள் ஏழாண்டாமே.
அப்போ அவ
ஆனால் வீட்டில் புத்தகம் எடுத்து படிக்கிறதில்ல,
ஏன் வீட்டை புத்தகத்தை படிக்கிற இல்லையா?
சொல்கிறதே இல்லை. ஸ்கூலுக்கு போகிற மட்டும்தான் இல்லை,
இப்போ நான் டீச்சர்கிட்ட போய் சொல்லுவேன். இப்போ ரெண்டு பேரையும் இப்போ டீச்சர்கிட்ட போய் சொல்லுவேன். இப்போ
சொல்கிறதே இல்லை. நீங்கள் இப்போ இது பொலிசில் தானே கொடுக்க போகிறீங்க, இவங்களை கொடுங்க.
நான் அங்கே பொலிசிலையும் கொடுத்து டீச்சர்ட்டையும் போய் சொல்லுவேன், இப்படி பிரச்சனையாக கிடக்குது வந்து பார்க்க சொல்லி. வேறு ஒன்றும் செய்யலை அது.
அதுதான் வந்திருக்கேன்.
இப்போ டிவிலெல்லாம் பார்ப்பாங்க. சரி,
ம்
ஆ, ஏன் பள்ளிக்கூடம் போகலன்னு யாரும் ஏசுறவங்களா?
பாக்கியம் கையெடு
ஏசுறவங்களா? அப்போ ஏன் போகல பள்ளிக்கூடத்துக்கு?
மென்மையானது சார். இவங்களுக்கு கட்டாயம் கட்ட வேண்டிய பேக்குகளோ சாமான்களோ இல்லை.
அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதான்
காசு
கொப்பி சாமான் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, கொப்பு சாமான்
பேக்கல் இருக்குதா? பேக் இருக்கா?
பேக் அந்த புள்ள கொடுத்தது ஒரு பேக் ஒன்று.
பேக்கை கொஞ்சம் காட்டுங்க அப்போ, ஸ்கூல் பேக்குகளை
கல் எடுத்துட்டு வா.
எடுங்க தம்பி, எடுத்துகிட்டு வாப்பா.
ஓ, இந்த இஞ்சி
கொப்பி சாமான் வச்சு தானே இருக்கிறீங்க?
ஆம்.
எத்தனை கொப்பி வச்சுருக்கிறீங்க?
அதில் நான் தான் சார் வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு கோப்பி சாமான். அவன்
எத்தனை கொப்பி?
ஒரு 6 குப்பி.
6 இருக்கு.
6 கொப்பியா? இது யார்?
அம்மம்மா.
அம்மம்மாவா?
இந்த பாருங்களேன்,
அம்மா வணக்கம். அம்மா
வணக்கம்.
எந்த பக்கம் திருப்பிடாங்க, இங்கே பாருங்களேன்.
வணக்கம். ஆ, இது
ஃபஸ்ட்
அவங்களோட சீனி மா இதுகளா இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும்.
கொஞ்சம் காட்டுங்க அப்பா. சரியான நிலப்பாடு கொஞ்சம் இறுக்கமாக தான் கிடக்குது.
ஒரு
என்னக்கா இது?
பாருங்களேன், இதுதான் அவங்களோட அந்த பொடியன் குடிக்கிற மாவோட டப்பா. இங்கே பாருங்க, சீனி டப்பா. எண்ணெய் எடுத்துடாதீங்க. இங்கே இருங்க, சீனி டப்பா. தேத்தனி குடிக்க ஆசையாக இப்போ நான் வீட்டை ஊற்றி கொண்டு கொடுத்தேன். தேத்தனியும் குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு வழி இல்லை. இங்கே இருங்க, அவங்க போடுற இதுகள் இந்த பாருங்க, இந்த எண்ணெய்கள் வாங்குறது ஒன்றுமே இல்லை அவங்ககிட்ட. அடிப்படையான வசதி இது.
இது என்ன நல்லெண்ணெய்? அது என்ன
அவங்கள தேங்காய் எண்ணெய் வாங்குறேன். தேங்காய் எண்ணெய், ஆ தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ மஞ்சள் தூளா இந்த பாருங்க அவங்ககிட்ட இல்லை, ஒதுக்குமே இல்லை. எல்லாம் பெரும் பெரு டப்பா வச்சுக்காங்க. இதுகள் தான் தான் இதுக்குள்ளே போடுறத கொஞ்சம் கொஞ்சம் சரியா அடிப்படையாக சொல்ல போனால் இதுக்குள்ளே அவங்க நீ இந்த திருவோசா வச்சுக்காங்க.
இது என்ன சாமான் இதுக்குள்ள?
வேறு ஒன்றும் இல்லை, ரெண்டும் இல்லை. ஏதோ ஒரு டப்பா போடுற டப்பா ஒரு டப்பா கிடக்கு.
இதுகள் தானே அவங்ககிட்ட அடிப்படை வசதியில் எல்லா விதத்துலேயும் அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. தேங்காய் அரிசா நான் இன்றைக்கு கடவுளெல்லாம் 2-3 அரிசி எடுத்திருக்காங்க. என்ன பாருங்க, உண்டு கொச்சிக்காய் பட்டியல் பாரு காட்டுங்க. இது அவங்களோட கொச்சிக்காய் பட்டியல்.
அப்படி அதை கொஞ்சம் எடுங்க, வெளிச்சத்துக்கு எடுங்க காஜி.
அது இழுக்கல என்னோட
எடுக்கல என்ன?
அது இழுக்கல, கேஸ் அடிக்கிறபடியா வயறு கலங்குது.
கேசிரிக்க இழுக்கல. இது அவங்களோட கொச்சிக்காய் பட்டி. இதுகள் அவங்கெல்லாம் எந்த இது அடிப்படையுமே இதுகளே இல்லை.
ம்.
இப்போ கேஸ் எல்லாம் வச்சு பாவிக்கிறீங்களே, இப்போ கேஸ் எல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
கேஸ் என்னகிட்ட கேஸ்
அது வரும் கேஸ் எடுத்து போடுறீங்களா?
இது எங்கட தங்கச்சி மகள் கொடுத்தது.
இல்லை. இவர் எரிஞ்ச பிறகு வெளியால அடம்பு வரைக்கும் பயத்துல எங்களை
வரும்.
பயத்தில் எங்க
புல்லுமலையில ஒரு தங்கச்சி இருக்காவோ,
ஆ
தங்கச்சி அந்த புள்ள தந்தது.
அவ கொடுத்து அனுப்புனா இது சமத்தில் எடுத்தேன்னு சொல்லி.
ஓ
இவங்க நெருப்பலையில வழியால எரிச்சா.
அந்த பொடியும் பத்தினத்துல இருந்தா அவங்களுக்கு
ஆ ஆ ஆ
இவ 10 நாள்ல இருந்து பயம்.
பையன்.
இதானே ஒரு ஸ்கூல் பேக்.
ஓ, சிப்பெல்லாம் கலட்டி வச்சிருக்கேன்.
ஓ அந்த அறிக்கை அவர்
அது கொப்பியெல்லாம் வேறு எடுத்து வச்சிருக்கியா
இந்த அறிக்கை அடுத்தாங்க.
அதில் படிக்க இந்த
படிக்கிறதுக்கு.
இந்த அறிக்கை
இது யார் பேக்?
அதான் அந்த மட்டையன்
இதுதான்
இங்கே வாங்க, இந்த பேக் உரிய ஆள் வாங்க பார்ப்போம்.
வாங்க.
இவட வேற வைக்காது.
அந்த அவன்கிட்ட பேக் இவன் இல்லை, இவன்ட்ட பேக் மட்டையன் பேக்.
இதுதானா? எத்தனை கோப்பி வைக்கிறீங்க இதுக்குள்ளே?
ஓ
நான் நிறைய 5 காப்பி வைக்கிறேன்.
அஞ்சு அஞ்சு கோப்பியும் எத்தனை புத்தகம் இருக்குது அதுக்குள்ளே?
காப்பி 5.
5 புத்தகமும். ஆ, ஷூ எடுத்து வாங்க அப்போ, உங்களோட ஷூ எடுத்துகிட்டு வாங்க பார்ப்போம்.
தம்பி சூவங்கடி தானே குட்டி போய் எடுத்து தம்பி.
எந்திர ஒட்டிக்கா
இது அவட பேக்கோ?
கலட்டி எங்க நான் போடுறான்.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
கிட்ட வா.
மைக்கை பிடிங்க. ஆமாம், மைக்கை பிடிங்க, பிடிங்க மாதிரி மைக்கு.
இங்கே இருங்க, ஒரு பவுடை பட்டி குடி வாங்க வழியில் இதுகளை எடுங்கண்ணே. அந்த அடிப்படை அவங்களுக்கு எல்லாம்
இவ்வளோ தானே கொப்பி?
அவ்வளோ இருக்குது கொப்பி. நிறைய கொப்பி, சிஆர் கோப்பி ஒன்றும் வாங்கலை.
ஆ,
இந்த கோப்பி மட்டும் தான் வாங்கி கொடுத்தேன் நான்.
அப்போ கொப்பி சாமான் வேண்டி கொடுத்தா நீ பள்ளிக்கூடம் போயிடணுங்க. ஆ, இப்போ ஏன் பள்ளிக்கூடம் போகிறல? என்ன காரணத்துக்கா பள்ளிக்கூடம் போகிறல? பிள்ளைங்களே ஏன் பள்ளிக்கூடம் போகல? என்ன காரணத்துக்காக போகல? அது சொல்லுங்க, சொல்லுங்க. அண்ணாச்சி அவர் போகிறண்டாக்கா நீ போகிறலையோ? அப்படியா?
ஓ, ரெண்டு பேரும் மாற பண்ணிக்கிறாங்க.
அப்படியா? ஆ, கதைங்களா எனக்கு.
சில நேரத்தில் குடிக்குவா.
அவர் போகிறலண்டாக்கா நீங்கள் போகிறலையா? இல்லாட்டி கொப்பி சாமான் இல்லாண்டாக்கா போகிறல? என்ன விளக்கம்?
ஓ, அதுவும் பிரச்சனை தான்.
என்ன விஷயம்? என்ன விஷயம் பிள்ளைங்கள கதை சொல்லுங்களேன்.
இது கொப்பி இல்லை, நான் போல.
என்ன கொப்பி இல்லாண்டு பள்ளிக்கூடம் போடலையோ? ஷூ எல்லாம் வச்சுருக்கீங்களோ? கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க பாப்போம். பாப்போம், ஷூ எடுத்துட்டு வாங்க பாப்போம். ஆ, அதில் மேலே அதில் வைக்கணும், அதில் வைக்கணும், கீழே வைங்க.
இதுக்கு மேலே வச்சா
ஷூ கொஞ்சம் பூசு மாதிரி தெரியுதாக்கும் என்ன?
அது கொஞ்சம் பாவிக்காம தங்கச்சி ஒன்று கொடுத்தது. அவ மகளுக்கு மூத்தா கொஞ்சம் வசதியாக இருக்காவோ.
பிள்ளைங்கள மைக்கில்
தங்கச்சி அங்கே இருக்க புள்ளுமலையில் கொஞ்சம் வசதியாக இருக்கா கொஞ்சம்.
மைக்க வழியாக
அவர் கொஞ்சம் அவரோட பெருசும் பிரச்சனை இல்லை, உழைக்கிற அவை இடைக்கிற அவரோட பிள்ளைக்கு மூத்த புள்ள பெரிய ஆள், அவைக்கு வாங்குறது காணாட்டி இவைக்கு கொண்டு கொடுப்போம்.
யாரு உங்களுக்கு கூட பிறந்த வரமா?
எங்களோட தங்கச்சி அவ கூட பிறந்தவ சின்ன புள்ளு மலையில் இருக்காங்க.
அவங்க இருக்கிறாங்க, புல்லு மலையில் இருக்கிறாங்க. என்ன
ம்.
அது யார் ஷூ?
நூறதோ? அப்போ சூழலாம் வச்சு கொண்டு ஏன் பள்ளிக்கூடம் போகாம நிற்கிறீர்கள்?
அவருக்கு கட்டாயமே கடன்பட்டாச்சு வாங்குறேன்னு சொன்னால் அவருக்கு காலையில் செருப்பு போட்டு போகிறதுக்கு. அதனால அவருக்கு இங்கே நான் என்ன செஞ்சு அவருக்கு முதல் சூதான் வாங்குறேன். பேக்கில் அடிமரோட சூதான் நீங்கள் அஜிந்து அடிக்கடி வாங்குறேன். இந்த சூவை தவிர அவருக்கு எந்த இதுவும் போட இல்லாது. வெறுங்காலோட தெரியுது.
அம்மா வாங்கம்மா.
சித்தி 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 வாங்களே வாங்களே சித்தி
எங்களுக்கு என்ன உதவி செய்யலாட்டி இந்த இவர் காலு கொஞ்சம் உதவி செஞ்சீங்கண்டா.
இரப்பா இரப்பா வந்து இரப்பா இல்லை இரப்பா
இது சரியான கஷ்டம். இந்த காலோட ஷூ போடுற நடந்து கண்ணு தூரம் நடக்க மாட்டார், தூக்கணும் அவரை.
காலை காட்டு பாமா.
அந்த கால் கீழே வைக்கல அவருக்கு கொஞ்சம் இந்த பட்டும் படாமல் தான் நடந்து போகிற.
நூறதோ? இந்த கால் நோவா எதில் நோவுறதோ? எது நோவுற கூடுதல?
ரெண்டும் தான் எரிஞ்சது, இது மட்டும்தான் உரம்.
எது இடத்துல நோவுறது தம்பிக்கு? எது இடத்துல நோவுறாப்பா?
இந்த முன் நுகம் வந்து இடைக்கிட ஒரு காயமாயிரும் ஷூ போட்டு போய் அது விழுந்து விழுந்து முளைக்கிற.
இதுக்குள்ள நோவுறது எப்படி நகம் விழுந்து விழுந்து முளைக்கிறதா?
ஓ அந்த ஷூ அமத்த அமத்த ஒரு ஒரு 2-3 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி நுகம் விழுந்து விழுந்து முளைக்கிற. ஷூ நோவுற வடிவா காலில். அந்த கால் தான் உரம் அவருக்கு.
இப்போ இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள்? 3 பிள்ளைகளும் நீங்கள் ஒரு 4, அம்மா ஒரு 5 பேர் இருக்கிறீங்க.
அம்மா அமெரிக்கா
அப்போ சாப்பாடுகளுக்கு என்ன நல்ல பாடுகள்?
வீட்டு வேலை செய்கிற போய்
அம்மாவோட மைக்கை கொடுங்க கொஞ்சம் இல்லாமல்
வீட்டு வேலையில் செய்கிற போய் வீட்டு வேலை செஞ்சுட்டு வர வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு தான் சாப்பாடு நடக்குது தம்பி.
கிட்ட வச்சுக்காதீங்கம்மா. வீட்டு வேலையில் எவ்வளோம்மா தருவாங்க?
அவங்க செய்கிறத பொறுத்தது 600 ரூவா 100 ரூவா தருவாங்க. அதை கொண்டு சாப்பிட்றது இல்லை. எந்த நாளும் போய் இல்லை வருத்தம் தானேன்னு
என்ன வருத்தம் உங்களுக்கு?
சுவாமியில் தலையை சுற்று தலை அது இல்லை சீனி அது இல்லை தலையை சுற்று காலெல்லாம் சரியான கடுப்பு.
ப்ரெஷர் இருக்குதோ? சீனி இருக்குதோ? இப்போ கிழமையில எத்தனை நாள் வேலையை போகிற நீங்கள்?
சரியான கிழமையில் 3 4 நேரம் போய் தம்பி சரியான கஷ்டம் தானே. போய் இல்லை தூரம் நடந்து போகிறதுக்குள்ளால உள்ளால நடந்து போகிற முஸ்லீம் பட்டைக்கு முஸ்லீம் பட்டைக்குள்ள போகிறோம் நாங்கள்.
எவ்வளோ தான் போகிற நீங்கள்? முஸ்லீம் மட்டும்டா நேராக ஒரு
முஸ்லீமாக்கள். ஓ முஸ்லீமாக்கள் மேலே இருக்கிற.
இந்த இதுக்குள்ள இந்த முஸ்லீம் ஆக்கள் போகிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ.
சரியான கஷ்டம் தான். அந்த விட்டு போட்டு போய் எவ்வளோ காலமாக போகுது காசு மேலே அவன் உண்டு. சரி சரி நான் கஷ்டப்படுதுகள்
சொல்லுங்க கதைங்க எவ்வளோ
எவ்வளோ காலமாக அவங்க காசை இப்படி தான் சரியான கஷ்டப்பட்டு தான் திரிகிறோம் நாங்கள். அதால சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்கு வழி இல்லாமல் கடன் வந்ததும் எல்லாம் செஞ்சது. இப்போ வளவு விற்கிற அளவுக்கு எல்லாம் வந்துருச்சு.
அளவுக்கு 4 லட்சம் வாங்கிட்டாங்க எல்லாம் செஞ்சுட்டாங்க.
வாங்கியாச்சு அங்கேயும் இங்கேயும் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி சாப்பிட்டதும் செஞ்சது கடந்த பொடி என்ற கால் கடதுகள் பார்த்ததும்.
இப்போ நீங்கள் காணி இல்லாமல் இப்போ பிள்ளைகளை வேறு ஸ்கூல் படிக்க வைக்கணும், இடத்த செய்யணும். நீங்கள் காணி இருக்கிறதையும் கூட எழுந்த உடனே செய்ய போகிறீங்க. இப்போ சிக்கப்பட்டு போவீங்களே. இந்த இடம் தான் உங்களுக்கு ஒரு குடிமானமாக இருந்தது. இப்போ இடத்தை நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் ஆகி சிக்கப்பட்டு போவீங்களே. இப்போ சரியான ஒரு நிலப்பாடு இல்லை, வருமானம் இல்லை. நீங்கள் இப்போ ஒரு வாடகைக்கு இருக்குனாலும் அட்வான்ஸ் கொடுத்து கேட்பாங்க, 50,000 கொண்டா 1 லட்சம் கொண்டு வான்னு கேட்பாங்க. மாதம் குறைஞ்சபட்சம் நான் நினைக்கிறேன் ஒரு 5000 காசாக எதிர்பார்ப்பாங்க, அது குறைஞ்சது. சரிதானே? அப்போ நீங்கள் சரியான நிலப்பாடு நீங்களே இல்லாமல் நிற்கிறீங்களா? அப்போ அப்படி தான் இருக்கையில் இங்கே இப்போ எல்லாத்தையும் இழந்து போட்டு நாளைக்கு என்னம்மா யோசிக்கவே கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது.
இது
நிலப்பாடு 3 பேர் சின்ன சின்ன ஆக்களை வச்சு கொண்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் வளர்ந்தாக்கள்னாலும் ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் ஏதாவது கிடைக்கும்.
ம்
ஒரு 5-10 நாளும் தேடித்து கொண்டு வருவாங்க.
ம் ம்
அப்படியான நிலப்பாடோடையும் இல்லை அவங்க. நீ உங்களுக்கும் மேலாது வருத்தங்கள் அப்படியான பண்ணுறீங்க. அந்த பிள்ளையும் சின்ன சின்ன ஆக்களை விட்டு போட அந்த பிள்ளையும் வேலைக்கு போகலாது.
ம் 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 வருத்தம்.
அப்படியா?
நமக்கு வெளியில போய் கொள்ளல. அந்த சின்ன பிள்ளையால ஜிஎஸ் போன் எடுத்தாரு.
இது கொடுத்தா வாங்க போகிறோம்.
சரியான கஷ்டம்தான். அந்த என்ன செய்யுது, இப்படி கிடக்கும்.
அந்த வளவில
சாப்பாட்டுக்கெல்லாம் சரியான கஷ்டம்.
மயக்கமாக கிட்ட வச்சுக்கா, சத்தமாக காதீங்கம்மா.
கொண்டாங்க.
சாப்பாட்டுக்கெல்லாம் சரியான கஷ்டம். 3 நாள் 4 நாள் ஆக்குற சோறு
இப்போ கொண்டாங்க. இந்த வளவு காணியை கொடுத்தேன்னா பக்கத்தில் வளவு ஒரு துண்டு வாங்குறதுக்கு தான்
ஒரு துண்டு வாங்கிட்டு அதில் குடிக்க வச்சுட்டு
குடில் வச்சுட்டு.
இப்போ நீர் இப்போ ஏற்கனவே 4 லட்சம் வேண்டித்தேன்னு சொல்றீங்க. நீர் இப்போ எவ்வளோத்துக்கு இந்த காணி எத்தனை பேச்சு எவ்வளோக்கு பேசுனீர்?
இது வந்து 10 பேஜஸ் 20 லட்சம் பேசிருக்கோம்.
20 லட்சம் பேசி இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறீர்?
4 லட்சம் வாங்கிட்டோம்.
4 லட்சம் வேண்டி 4 லட்சம் சேர்த்து போட்டீங்களா? பிள்ளையர் பேரில் அந்த பிள்ளையர் பேரில் எவ்வளோ போட்டிருக்கிறீர்?
ஒன்றும் போடலண்ணா, எந்த ஒரு வருமானமும் இல்லை. சாப்பாட்டுகளுக்கெல்லாம் எல்லாம் செலவுகள் தான்.
ரைட், 4 லட்சம் வேணீர் சாப்பாட்டுக்கு. இப்போ நான் எவ்வளோ இதை எப்போ
நாங்கள் ஒருமிக்க வாங்கலை. அவள் கஷ்டம் கஷ்டம் நேரம் சொல்கிற நேரம் தருவாங்க.
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தந்ததுகள் தந்தது காசி வட்டனுக்கு தான்
இப்போ 1,50,000 அப்படி தருவாங்க.
ரைட், அந்த காசை வேண்டீர். நீர் இப்போ வட்டிக்கும் வச்சிருக்கிறீர், அதை வெளியே வச்சிருக்கிற வட்டிக்கும் அந்த பிரச்சனை சிக்கனம் போய் கொண்டு இருக்குது. இப்போ நீர் இப்போ இழுத்து கொண்டு இருந்தீங்கன்னா வட்டி குட்டியாக போயிடும். இப்போ நான் 20 லட்சம்னு சொன்னால் ஏற்கனவே 4 லட்சம் வேண்டி தெரியும், இன்னும் 16 லட்சம் இருக்குது. இன்னொரு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கும் வட்டியும் போயிருமே. அப்போ அந்த காசு அப்படி இப்படி கொடுக்க தான் இந்த கணக்காக வரும். காசு கணக்கு போட்டு பார்த்தா 6 லட்சம் காசு மட்டும் மீதாகும். என்ன காய்? இப்போ அந்த பொம்பளை பிள்ளையும் வச்சு கொண்டு ரெண்டு சின்ன சின்ன பக்கத்து சின்ன சாக்கிலையும் வச்சு கொண்டு இப்படி இந்த பாடோடு இருந்தீங்கன்னு சொன்னால் மேலும் மேலும் ஒரு அகோரமாக இருக்குமே.
ஒரு துண்டு வளவு வேணா குடிக்க வேணும் சொல்லி சொல்லு.
சரியான ஒரு குடிமனம் இல்லையே உங்களோட இதுகளில்.
பழவு துண்டு வாங்கிட்டு தொளிச்சு அவனை நான் பார்த்து அதில் கடையில் கூட
நாங்கள் அந்த வளவு வாங்கிட்டு ஒரு
அந்த வளவண்டா இப்போ அதை விட சொல்கிறாங்களா?
கடைக்குடியில்
அது வந்து 8 லட்சம்.
அவ்வளோ என்ன வீடு மாதிரி
அதுக்கு ஒரு வீடு கிணறுல அரிக்குது.
நிறையா வாங்கிட்டு தம்பி நான் பார்த்து தொழில் எல்லாம் என்ன உங்களுக்கு சின்ன உதவி கட்டிருக்கி அதெல்லாம் செஞ்சு என்னென்ன கடை சின்ன கடைக்குடி இல்லாத இது போட்டுது மரவள்ளி கிழங்கு இது பறித்து சின்ன கொஞ்சம் கொஞ்சம் சாமான் வாங்கி போட்டு திரிக்கத்தான் எனக்கு மேலே தானே.
கடை வைக்கிறதுக்கு தான் சமுத்தியில் உதவி கேட்டிருக்கோம். சமுத்திலையும் செய்கிறேன்னு இருக்காங்க.
அதனாலேயே அவள் குழந்தை பிள்ளைய விட்டுட்டு போயிடாதானே தம்பி, அதனாடி தான்.
கொஞ்சம் பார்த்து வாழ்வாதாரம் போட்டிருக்காங்க.
இல்லை,
அதனால்
அது வருதே தெரியாது, ஆனால் தந்தா செய்வோம், இல்லாட்டி கஷ்டம்.
உங்களோட திட்டம்
இல்லாட்டி இல்லை அங்கே அப்படி தரதுக்கு அவங்க இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அது கிடைக்காது தம்பி.
அப்படித்தான் நிறைய பதிஞ்சவங்க வந்து வந்து கிடைக்கவே இல்லை ஒன்றும்.
இன்று ஒன்றும் கிடைக்கல எங்களுக்கு.
இந்த விளவுக்குள்ள ஒரு வீடா ஒன்றும் அரசாங்கத்தால் எதுவும் தந்தது ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு சொன்ன நான் மட்டும் வீடு இதே கிடைக்கல. இது முதலெல்லாம் இந்த பிள்ளை சின்ன பிள்ளையில விட்டு போட்டு தான் அவன் சரியில்லை தானே.
எவையோ 1.5 வயசுல விட்டுப்பட்டு தான் போய் இந்த வீடு இது முன்னும் கட்டி இதுவும் பூசினேன்.
அப்போ இந்த வீடை திருத்தின
இது உள்ள பார்த்தது இதுவும் பூசினேன். சவுதிக்கு போய் வேலைக்கு
கஷ்டப்பட்டு அவன் நிரந்தரமாக உழைச்சி தரேன். சரியான கஷ்டம் தான் அவனால். எந்த பிரியோசனம் இல்லை, இப்படி தான் பட்டுப்பட்டு அது குடிக்கிறாரு.
அவர் குடிக்கிறவரோ
குடிக்கிற பொம்பளை பிரச்சனை எல்லாம்.
எல்லா பிரச்சனையும் இல்லை. சாப்பாடு நல்ல சாப்பாடு வேணும், இல்லாட்டி எரிவார் எல்லாத்தையும் வெளியால்.
பிள்ளைகளை பற்றி அக்கறையே இல்லை. பிள்ளைகளை ஏன் நான் என்று கேட்குறதில்ல.
பிள்ளைகள எப்படி பண்ணாங்க என்ன சரியான கஷ்டப்படுது.
இந்த வருஷம் வந்து வருஷத்துக்கு வரலையா? 14ஆம் தேதி வருஷம் வந்து 4ஆம் மாதம்
வருஷத்துக்கா பொங்கலுக்கா எதுக்கும் வரல.
வரல, எதுக்கும் வரல, வர்றதும் இல்லை.
அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லி ஏமாத்தினோண்டு கேளுங்க. அந்த பிள்ளை சொல்லுங்க.
ம்
வாரன் வாரன்ண்டு
மிக்க பிள்ளை சொல்லு.
வானுங்களா பிறந்த காலத்துக்கு தோடு கூட இல்லை இந்த பிள்ளைக்கு. அப்படியே கிடக்குது இங்கே இந்த படிக்கின்ற காலம். அப்படி என்ன கஷ்டப்படுது.
வாரன்ண்டு ஃபோன் பண்ணி சொல்லுவார். இப்படி காசு சம்பள காசு வருவேன்னு அவள் பிள்ளைகிட்டாங்க. இப்போ நாங்கள் வைக்கிறல. அவர் சொல்லுவா அப்பா வருவாரம்மாண்டு. மர பார்த்தா ஃபோனில் ஓ பண்ணி வச்சிடுவார். அவருக்கு 1000 சிம் இருந்து போட்டு எப்பயாச்சும் ஃபோன் வேலை
அப்பா கதைக்கிறார் அவங்களோட.
அதுகளை கேட்குறதையும் இல்லை தம்பி, பார்க்குறதையும் இல்லை, அதில் கேட்குறதே இல்லை.
செய்யும். அடித்து பார்த்தா எப்பயாச்சும் அவர் எடுக்கிறல்ல.
அவன் இதுகள் தான் தண்டிச்சுகள் எடுக்கிற.
நாங்கள் இருந்து போட்டு எப்பயாச்சும் ஃபோன் அடித்து பார்த்தோம்டா ஃபோன் எப்பயாச்சும் வேலை செய்யும். இருந்து போட்டு எப்பயாச்சும் வேலை செய்யும். அதை எடுத்தோடனே கதைப்பார் கொஞ்ச நேரம்.
ம் ம்
வருவேன் நான் சம்பளம் அனுப்புவேன் அது இதுன்னு சொல்லுவார். அதுக்கு அப்புறம் ஓ பண்ணி வச்சுடுவார் ஃபோனை.
ஓ பண்ணி வச்சா வச்சா வச்சதான் மரம் எடுக்கவே மாட்டான்,
இப்போ அப்படித்தான் ஓ பண்ணி வச்சுட்டு இருக்காரு.
எடுத்துக்கிறதே இல்லை அவன். அப்படி இருக்கான்.
எல்லாம் கல்யாணம் கட்டி தான் பொண்டாட்டி பிள்ளை தான் உண்மையை சொல்லுங்க.
அவன் அப்படித்தான் வைத்துக்கிறது.
கல்யாணம் கட்டிட்டான் கொழும்புல. நான் வேணாம் பிள்ளைகள் வேணாம்னு சொல்லியிருக்காரு.
நிறைய ஆட்கள் சொன்னவங்க அங்கே வேலை செய்கிறாங்களே எங்கிட்ட சொன்னவங்க.
இல்லை அவரே சொன்னவர், நானும் பிள்ளைகளும் வேணாம், நீ எனக்கு வேணாம், நான் என்ற பிரச்சனையை பார்க்க, நீ என்ற பிரச்சனை.
அதுதான் அப்படி தான் சொல்கிறாங்க. எப்படி தம்பி சொன்னா நம்ம சின்ன பிள்ளையில வச்சுட்டு
அவைய கொஸ்டலில் சேர்க்கட்டான் இவங்க ரெண்டு பேரையும் தம்பியை அம்மாட்ட விட்டுது வெளிநாடு போட்டான் என்னை ரெண்டு சொன்னான் கடைசியாக.
ஓ அப்படி சொல்கிறான். அங்கே ஜிஎஸ் பேசுகிறாரு, அங்கே வெளிநாட்டில் அம்மனா பிடிச்சி கொடுப்பாரா, என்ன பாரம் எடுக்கிறேன் போலீஸில் கொண்டு போய் பாரு அப்படி சொல்கிறாங்க. அதனால என்ன செய்ய, இப்படி தான் கஷ்டப்பட்டு கிடக்கும்.
அவையும் 1.5 வயசுல விட்டுட்டு போகணும் வெளிநாடு.
அப்பையும் தான் அப்பையும் விட்டுட்டு அவன் போனவன் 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 தான். அப்புறம் வந்து வந்து வாரான். அப்படி தான் அவன் அவனெல்லாம் நேரே உழைச்சிருந்தா ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது இதுகள்? சரியான கஷ்டம் தான் உளியில் ஆழத்துக்கு. இந்த வீடு வெட்டிச்சு தார தாரான்னு அந்த வெட்டிச்சு வெட்டிச்சு கூட அதை போய் தன்னு மாதிரியாக அனுப்ப அனுப்ப நான் கொஞ்சம் பூசி கீசி எடுத்தேன். அந்த வீடு சரியில்லையா, அவங்க கஷ்டப்பட்டு வந்து தாவல். இங்கே ஒரு நேரம் சாப்பாடு சமைக்கிறது சரியான கஷ்டம் தான். கூட சொல்கிறதுக்கு என்ன, சரியான கஷ்டம்தான்.
இரவைக்கு என்ன சாப்பாடு ரெடி பண்ணிருக்கீங்க?
அரிசி இருக்குது, தெரியும்.
இந்த அரிசிக்கு இந்த புள்ள தேங்காய் கொண்டு கட்டினாங்க, சம்பல் போட்டு சாப்பிடாது.
அவங்க இடையே சாப்பாடு எல்லாம் கூப்பிட்டு கொடுப்பாங்க பிள்ளைகளுக்கு.
அதுகள் எங்கட தான் அங்கட அக்காச்சிர பிள்ளைகள் இருக்கு, இந்த பிள்ளை இருக்கு, அதுகள் தான் என்னென்ன பார்த்துக்கிட்டு உதவி செய்கிறதுகள்.
அவங்களும் இப்படி இப்போ உள்ள இதை வந்து
அவங்களும் அவக்கும் புருஷன் இல்லை,
அவங்களும் பக்கத்துல இல்லாட்டி சேர்த்து சவம் தான். நீங்கள் அவங்க தான் இப்போ அவ சமத்துக்கு போய் தவிர விடிய வந்து பார்த்துருப்பாள்.
அவக்கும்
வந்து பார்த்தா தேத்தனி இல்லாமல் இருக்கிட்டு இப்போ ஆட்டுக்காலும் தேத்தனியாவது அவங்க கொண்டு வந்தேன்.
அவக்கு அவங்களுக்கு அவன் அவங்களோட அம்மாவும் இதை வரான், அவனுக்கும் புருஷன் இல்லாதான் பார்த்து உதவி செய்கிறதுகள்.
நாங்கள் கதைப்போம் ஒன்றும் இல்லை.
அதுகள் ஃபுல்லாக அந்த வெள்ளை நேரத்தில் வெளிநாடு போகிறபடியா
இவங்களை கூட்டி கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு
அவங்களையும் போட்டு அதனால் அறியப்படுத்தலை. இப்போ உள்ள பொருளாதாரத்துக்கு
அதுதானே.
அவைக்கும் புருஷன் இல்லை, அவர் குமார் புள்ள இருக்குது, அவரும் விட்டுட்டு
ஒருத்தர் சாத்தியப்படாது. இந்தா
குமர பிள்ளை அந்த பழைய அவக்கும் புருஷன் இல்லை
போய்க்காரு.
அப்போ அவ ஒரு அந்த பிள்ளையும் கதைக்கிறது.
தானே, அவங்களுக்கும் சரியான அவங்களும் கஷ்டம்தான், அவங்களும் பெருசாக அவங்க
ஆ
அதை அந்த பிள்ளையும் பார்க்கத்தானே வேணும்.
இல்லை, அவங்களும் தான்.
ம் அவர் குமார் புள்ள இருக்கு அவைக்கு.
இந்த அப்புறம் என்ன
அதுகளை நம்ம சோத்தக்கித்த கறி என்னத்தையும் தருங்கள் பார்த்து மரக்கறியை இடைக்கிற தர்றதுகள் தான்.
அவங்க உதவி செய்கிறவங்க, இந்த சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறவங்க. கிடைக்கிறது அவைக்கு என்ன கிடைச்சேன்னா இங்கே கொண்டு தருவாங்க.
அன்றைக்கு அந்த அக்கா கஞ்சி ஒன்றுக்குள்ளும் அவ நீங்களே இல்லை அவ அழுதுட்டாவும்.
ஏண்டா அவைக்கு தான் கூட இங்கே பிரச்சனை தெரியுமண்ணா. ஏண்டா அவ ஒரே வந்து வந்து பார்க்குறவ தானே, அதனால அவைக்கு எல்லாம் தெரியும் இங்கே
ஒரே வந்து வந்து பார்த்து பார்த்து எல்லாம் எல்லாம் கஷ்டம்.
இது தூக்கு போட்டா என்ன செய்யறேன்?
பிரச்சனை தெரியும்.
நான் தூக்கு போடுறேன். தூக்க பிள்ளைகளை வச்சு போட்டு தூக்கு போட்டா என்ன செய்யற? தூக்கு தான் போடுறேன். ரெண்டு தரம் தூக்கு போட்டிக்க, ரெண்டு தரம் தூக்கு போட்டா என்ன செய்யற சொல்லுங்க. அவன் ரெண்டு தரம் தொங்கி ரெண்டு தரம் காப்பாத்தி நீங்க செத்து கத்து போனா இந்த பிள்ளைகள் என்ன செய்யுது? யாரு பாக்குறேன்? ஒரு தரம் வெளிநாடு விட்டு போட்டு போய் இந்த படியும் 10 நாள் போய் பாருங்க. ஒரு தரம் 10 நாள், ஒரு தரம் இப்படி வந்து இவன் செத்துக்கிட்டு தூக்க போட்டேன்னு செஞ்சா யாரு பார்த்து இந்த பிள்ளைகளை மெனக்கெடுத்துற? நான் எனக்கும் அப்பா இல்லை, புருஷன் இல்லை, அவங்களுக்கும் பார்க்கக்கூடிய வசதி இல்லை, ஆம்பளை ஒரு ஒருத்தரும் இல்லை. அப்ப சொல்லுங்க. அப்ப அடிக்கடி வந்து பார்த்தா தானே, இல்லாட்டி செத்து போனா என்னத்தை கண்டாம்? இப்ப இந்த பொடியின் கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். யோசிச்சு பாருங்க. இந்த புள்ளைய எத்தனை இந்த புள்ளைய தெளிய வைங்க தெளிய வைங்க தெளிய வைங்கன்னு சொன்னா காலை வெட்டணும் தெளிய வைங்கன்னா நாங்க என்ன தெளிய வைக்கிறோம்? அவனை தெளியாதான் என்ன செஞ்சவனை தெளிய வச்சுதான் தொடையில வெட்டி சொல்லிட்டு காலை சரி பண்ணுறாங்க.
அவருக்கு புல் சாப்பாடு வேணும்.
குறை வெட்டம் புல் அவன் நல்லா சாப்பிடுவான்.
அவன்டாலும் கிடந்து கொள்ளுவா. அவங்க இவருக்கு காலையிலையும் புல் சாப்பாடு வேணும், மதியம் இல்லாட்டி கத்தி திரிவார்.
அவட இந்த காலை வழியால செய்யறதுக்கு 15 லட்சம் அப்படி 10 லட்சம் கேட்கானுங்க. நாங்க எங்கிட்ட என்ன வசதி செய்யறதுக்கு? நானே அண்டை கண்டைக்கு நான் இதை பார்த்து தொழில் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அந்த புள்ளைய வளர்க்குறதா அதை செய்யறதா இவங்க என்ன நடந்தா என்னென்ன செய்யற? அவன் வகுத்துல அடிக்க விட்டு போட்டு போனான். இந்த புள்ள வகுத்துல அவுட்டு போட்டு போனேன். இந்த பாருங்க, 1.5 வயசா போய்த்து இந்த குழந்தைய வகுத்துல இவளை விட்டு போட்டு போன அந்த குழந்தை விடுமா நீ போமா. இந்த பச்சை மண்ணு குழந்தை நான் இப்ப 2-3 மாசம் போனேன்.
பயம் மாதிரி.
நான் இவ்வளோ உறிஞ்சு பாருங்க, ஒரு குடிக்க மாவு இல்லை, குடிக்க ஒரு சீனி இல்லை. நான் கண்டீங்க எல்லாம் உங்கள்கிட்ட காட்டு நானே. இதுதான் இதோட நிலைமை. நீங்க என்ன உதவி, பெரிய உதவி ஆக்களுக்கு செய்யறேன்னு நான் கேள்விப்பட்டீங்க. பெரிய உதவி நீங்க எல்லா இதையும் கட்டு பண்ணி போட்டு இப்போ இதோட குடும்பத்துக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா 10-15 குமர்களை வாழ வச்ச மாதிரி. ஏனெண்டா அவளுக்கும் கிட்னி ஏதோ பிரச்சனை, அவளுக்கும் சரியான இதுகள் இல்லை. அவளுக்கு இனி வெளிநாடு போறதுக்கு சான்ஸ் இல்லை. வெளியெல்லாம் இப்படி இருக்காள், உள்ளுக்குள்ள இயலாது. அவைக்கு ரெயின் போக்குல உளுந்துதான்னு சொல்லி தலையில வருது. அவைக்கு எழும்பியல அவ நான் திருறாவு தானே, அவைக்கு சீரா இல்லை. அவைக்கு அந்த பெருசா இதெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது, பெருசா ஒன்றும் செய்யல. அவங்களோட கஷ்டத்துக்கு அவங்க தான். ஆனால் மற்றவங்க பார்த்து இதை செய்யறதை விட இப்போ நீங்க வந்து இதை பாக்குறீங்கண்ணே. அதான் எல்லா எண்ணத்தை கட் பண்ணாலும் பெரிய உதவி என்ன, 3 பிள்ளையும் தாயை காப்பாத்துறது. அவைக்கும் புருஷன் இல்லை, தாயும் உங்களோட அறிக்கை என்னால் என்றதை நான் செஞ்சு கொண்டிருப்பேன். நானும் செத்து போனேன். ஆறு உங்களை பாக்குறதுக்கு உத்தரவும் இல்லை, இவிடுத்த கண்ணிங்க ஒரு ஆம்பளை உதவியும் இல்லை. என்னத்தை செய்யறேனாலும் வாங்க கஞ்சி கண்டு ஆக்களை கஞ்சி வாங்கி இவ்வளோ இது பாருங்க. ஒரு சீனி என்னண்டாலும் ஆறாவது எழுப்பி தூக்கி விட்டாதான் நடக்கலாம். எவ்வளவோ பேர் உதவி செய்யறாங்கன்றீங்க, எவ்வளோ பேருக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. இதை போட்டு இவங்களுக்கு ஏதாவது உதவி இருந்து ஆனா செய்வாங்க. செஞ்சிருக்காள் 3-3.5 வருஷம் வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டிருக்காள், செய்வாள், என்னென்னு செய்வாள். ஆனா கையில ஏதாவது இருந்தா முயற்சி செஞ்சா செய்வாள். இருக்க அவள் செய்யலும் அவளால.
செய்வாள். சின்ன நான் இதாக எல்லாம் இருந்தா தங்களை வாயில ஒரு கடையை பற்றி இடியப்பம் வைக்க புட்டு மலையாள வீட்டுலாம் வீட்டு வேலையும் செய்யலாம், அவ்வளோ வேலையும் செய்ய தெரியும். என்னாவது செஞ்சு கொடுத்தீங்கடா கையில் கையில் இருந்தேன்னா அது செஞ்சு பாட்டில் குழைச்சி போயுங்க. யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருந்தாலும் கடவுளுக்கும் அடுத்ததான் அவங்களை கேட்குறோம். இந்த வீடியோ பார்க்குற ஆறாக இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து உங்களால் வேண்ட உதவியை செய்யுங்க. செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த அந்த கொண்டு வந்த அண்ணனுக்கும் பெரிய உதவி, அதுகளுக்கும் பெரிய ஒரு இதாக இருக்கும். என்ன அந்த புள்ள ஊட்டிட முகத்தை பார்த்தாவது படிப்பிக்கையும் இல்லை, அதுகளை படிப்பிக்கையும் இல்லை, அதுகள் இதுகளை படிப்பிக்கிறனால கையில் ஏதாவது வேணும். தயவு அந்த கடவுளுக்கு மேலே அவங்கள நினைக்கிறோம். எவ்வளவு எல்லாம் போயுது, எவ்வளவு எல்லாம் வந்தது, இவங்களுக்கு செய்கிற உதவி உங்களுக்கு நீங்கள் எதுக்கோ எத்தனையோ கோயில் கட்டி கொடுத்தா போல வந்து சேரும் உங்களுக்கு. இதை விட சொல்றதுக்கு என்னன்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒரு ஆறுனால தமிழர் தானே. ஒரு ஒரு மனுஷன் இறைவனால படைக்கப்பட்டவனுக்கு ஒரு உதவி வளம்னு சொன்னா கட்டாயம் ஒரு ஆக்கள் உயர்த்தி விடணும். இது நம்ம ஆக்கள் அழிக்கத்தான் பார்க்குறோம். உயர்த்தி விட ஏழுமானாக்கள் உயர்த்தி விடுங்க. அதுக்கு நல்லா இருந்தா உங்க கூட புள்ள உள்ள தலைமுறைக்கு நீங்களும் நல்லா இருப்பீங்க. கதை கதை நீ கதை பிள்ளைட்டு கதை என்ன கதை
உங்களுக்கு நீங்கள் என்னக்கா இப்போ தேசத்தில் இடம்பெயர்ந்த உறவு சகோதரங்கள்ட்ட இப்போ என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு அக்கா சொல்கிற ஒரு வாழ்வாதாரம் ஏதாவது கடையை கடையை வச்சாலும் சுயதொழிலாக செய்வாங்கன்ற. இப்போ நீங்கள் என்ன?
நான் தையல் மிஷின் இருந்தாலும் தைப்பேன். தையல் மிஷின் உடுப்பு தைக்க தெரியும் எனக்கு.
ஆ
எனக்கு ஒரு உடுப்பை விட நான் ஒரு கடையில் எதுவும் வியாபாரங்கள்னு சொன்னால் அண்டைக்கு அண்டாட உடுப்புன்னு சொன்னாலும் எந்த நாளும் தைக்க வராது, எந்த நாளும் எடுக்கவும் மாட்டாங்க வந்து.
ஆ ம்
அதனால் எங்களுக்கு ஒரு கடையை ஏதாச்சும் செய்கிறதுக்கு உதவி செஞ்சீங்கண்டா நல்லா இருக்கும்.
கடைண்டா என்ன மாதிரி கடை அது?
சில்லறை கடை ஏதாச்சும்
இதுக்கு முதல்ல நீங்கள் சில்லற கடைகள் வச்ச அனுபவங்கள் எதுவும் இருக்குதா?
வச்சு நாங்கள் இந்த இவ்வளோ முன்னுக்கு வச்சுருந்தோம் நாங்கள் முதல்.
எத்தனை எவ்வளோ காலமாக செஞ்சீங்க அது?
அது இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தி தகரத்தால் அடித்து செஞ்சுருந்தோம் நாங்கள். அது பிறகு சாமான்லாம் எடுக்க வசதி இல்லை, அதில் விட்டுட்டோம்.
இல்லை அந்த கடையை நீங்கள் எவ்வளோ நாள் செஞ்சிருந்தீங்க அது?
ஒரு 5 வருஷமாக செஞ்சோம் நாங்கள். சாப்பாடு செஞ்சு நாங்கள் சாப்பாடு செஞ்சு காலை சாப்பாடுலாம் செஞ்சு விற்கிறோம் நாங்கள்.
என்ன சாப்பாடு செஞ்சீங்க காலம்பரை? என்ன சாப்பாடு செஞ்சீங்க காலை முறையில்?
இடியப்பம், இட்லி, புட்டு, தோசை எல்லாம் செய்வோம்.
அப்போ காலம்பரை சாப்பாடு கொஞ்சம் போகுமா உங்களுக்கு? சராசரி ஒரு 2000 ரூபாய்க்கு நாங்கள்
இந்தியாவில் அவ்வளோ போலாட்டியும் ஒரு சிலவுக்கு ஒரு அளவாக போகும்.
ஒரு 2000 ரூபாய் முதல்ல போட்டு நாங்கள் ஒரு இடியப்பம் புட்டுகள் இட்லியில் தோசையில் சேர்ந்து கொடுத்தா
இப்போ 2000த்துக்கு போட்டால் ஒரு 1500 ரூபாண்டாலும் வரும். நிறைய ஓடர்கள் வந்தால் 3000 ரூபானாலும் வரும். ஓடர்கள் பார்த்து கடை வழியே நீண்ட காலத்துக்கு.
சரியாக்கா. இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்து போடுறேன். பார்க்குற சகோதரங்கள் உறவுகள் கண்டிப்பாக யாராவது முன் வருவாங்க. முன்வரும் பட்சத்தில் வந்து நாங்கள் வருகிற காலங்களில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். சரியாண்ணா?